இந்த கலியுகத்தில் தெசனா பூமியில் பதினெட்டு ஆண்டுகள் நான் கடவுள் என்பதை யாரும் அறியாதபடி சாதாரண ஒரு தபோதரனை போல, பைத்தியக்காரனை போல சுவாமி தோப்பில் சொல்லக்கூடிய மூலப்பதியில் வடக்கு வாசலில், அதாவது சொர்க்க வாசலில் ஒரு மாமரத்தடியில் சுவாமி சிரித்த முகமாக அங்கே அமர்ந்து வருகின்ற மக்களுக்கெல்லாம் கீழே இருக்கக்கூடிய மண்ணாலே கண் குருடு கால் நொண்டி போன்ற நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு நம்பளத்தையும் மாற்றி கொடுப்பதற்காக சாமி தோப்பில் பள்ளி கொள்வதற்காக ஆயிரத்தி எட்டு, அதாவது கொல்லமாண்டு ஆயிரத்தி எட்டு மாசி இருபதாம் தேதி திருச்செந்தூர் திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் நாராயணர் காணிக்கை காவடி கைக்கூலி வேண்டாம் என்று நிறுத்தம் செய்து அன்பு பார்த்தெடுத்து இந்த ஏழு பதினாலு உலகமெல்லாம் மாசு இல்லாத நீசம் இல்லாத தர்மம் ஒன்றே இருக்கக்கூடிய ஒரு யுகமாக ஒரு அரசாக படைப்பதற்காக இந்த மாசி இருபதாம் தேதி ஐயா திருச்செந்தூரிலிருந்து சுவாமி தோப்பிற்கு வந்த இத்திருநாளாகும். இத்திருநாள் எதற்காக கொண்டாடப்படுகிறது என்று கேட்டால், கலி கலி என்றால் ஜாதி மதம் போட்டி பொறாமை என்று சொல்லக்கூடிய பிரித்தாளும் சூழ்ச்சி கெட்ட எண்ணங்களே ஆகும். இதை மாற்றி வைத்து மக்களுக்கு புத்தி போதித்து அன்பு நிலவ செய்ய வேண்டும். தர்மத்தை ஒழுங்கிருந்து பதினெட்டு சாதிகளும் ஒரே இடத்தில் அன்னம் குடிக்க சாப்பிட வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திற்காக கடவுளே இக்கலியுகத்தில் அவதாரம் செய்தார். இங்கே நடக்கக்கூடிய அன்னதர்மமானது தர்மம் எடுத்து பிச்சை எடுத்து பிச்சை செய்யப்படுகிறது. ஏன் அப்படி செய்ய வேண்டும் என்றால், இது கலியுகம். இந்த யுகத்தில் நன்மை என்பது பல பேர் அறிய மாட்டார்கள். தீமையாகவும் தீமை என்ற சொல்லும் சுயநோக்கும் அதிகமாக இருக்கும். இப்படி இருக்கின்ற இந்த இந்த காலகட்டத்தில் தர்மத்தை செய்தால்தான் அவர் அவர்களுடைய கர்மம் அழியும் என்பது ஐயா சொன்ன வாக்கு. அந்த வாக்கை யாரும் கடைபிடிக்க மாட்டார்கள். எனவே ஐயா நாம முன்வந்து வீடு வீடாக பிச்சை எடுத்து அந்த தர்மத்தின் மூலமாக ஒவ்வொருவருடைய கர்மத்தை வாங்கி அதை தர்மமாக செய்யும் பொழுது இந்த உலகத்தில் உள்ள அனைவருடைய பாவமும் தர்மத்தின் மூலமாக கொஞ்சம் கொஞ்சமாக பனி வெள்ளம் போல மறையும். அப்பேற்பட்ட தர்மம் இங்கே நடைபெற இருக்கிறது. இந்த தர்மத்தில் பாரபட்சம் இல்லாமல் அனைவரும் சாப்பிட வேண்டும், பரிமாறவும் வேண்டும். கொடுக்கிற மக்களும் வாங்குகிற மக்களும் பயபக்தியோட என ஐயா சொல்வார், பயந்து தர்மம் விட்டு பரம்பொருளை தேடிடுவோம். தர்மம் கொடுக்கும் பொழுது பயந்து கொடுக்கணும். ஒரு அரிசி பருக்க வீணா போனால் ஒரு நேரம் சாப்பிடக்கூடாது. எனவே கொடுக்கிற மக்களும் பயந்து கொடுக்கணும். கூடாமல் கூடும்படி கொடுத்து விடு, குறையாமல் கொடுக்காத, அதிகமாக கொடுக்காத. யாருக்கு எப்படி கொடுக்கணுமோ அந்த அளவு கொடு. இது சுவாமியுடைய உத்தரவு, திருஏற்றி எழுதப்பட்டது. எனவே கொடுக்கிற மக்களும் பயபக்தியோடு கொடுக்கணும், வாங்குற மக்களும் பயபக்தியோடு வீணாக்காமல் வாங்க வேண்டும். இதை நாம் அதிகமாக வாங்கி வீட்டுக்கு கொண்டு போனால் பாவம் தான். இதை முறையாக சாப்பிடுகிற போது புண்ணியம், தேவையில்லாமல் வீட்டுக்கு கொண்டு போவது பாவம். அது உடனே தெரியாது, அது விளையும். எனவே அந்த பாவத்தை நம்ம யாரும் செய்ய வேண்டாம், வீணாக செலவழிக்க வேண்டாம். முடியாத ஆட்கள் வாங்கிட்டு யாருமே வீட்டுக்கு வாங்கி போகலாம், தப்பு ஒன்றும் இல்லை. எனவே இந்த தர்மத்தில் அனைவரும் கலந்து கொண்டு ஐயாவை நினைத்து ஒரு கார், அதாவது ஒரு யாராவது ஏதாவது ஒரு காரியம் நினைத்து நிறைவேற வேண்டும் என்றால் அந்த காரியத்தை நினைத்து வாய் பேசாமல் மௌனமாக இந்த தர்மத்தை நீங்கள் சாப்பிட்டால் அந்த காரியம் வந்து உடனடியாக நடக்கும். இது சுவாமியுடைய உத்தரவு. ஆகையினால ஆகையினால் அனைவரும் அமைதியாக ஐயாவுடைய தர்மத்தில் கலந்து கொண்டு ஐயாவுடைய அருள் பெருங்கருந்தை பெற்று செல்லுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஊர் பொதுமக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், அன்னதானம் நடைபெற இருப்பதால் நம்முடைய அன்பர்கள் அனைவரும் அன்னம் பரிமாறுவதற்கு வருமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஐயா உண்டு.